Athigaram ஐம்பத்தி ஐந்து செங்கோன்மை. ஓர்ந்து கண்ணோடாது இறைபுரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதஃதே முறை. குற்றம் இன்னதென்று ஆராய்ந்து எந்த பக்கமும் சாயாமல் நடுவு நிலைமை தவறாமல் வழங்கப்படுவதே நீதியாகும். இங்கு ஓர்ந்து என்றால் குற்றத்தினை அறிந்து, கண்ணோடாது என்றால் முகம் கொடாமல், அதாவது தயவுதாட்சிணியம் இல்லாமல், இறை என்றால் நடுவு நிலைமை. வான் நோக்கி வாழும் உலகமெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு நல்லாட்சி தேவைப்படுகிறது. இங்கு கோல் நோக்கி என்றால் அரசனின் செங்கோல் நோக்கி. அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். ஒரு அரசின் செங்கோன்மைதான், செங்கோல்தான் அறவோர் நூல்களுக்கும் அறவழி செயல்களுக்கும் அடிப்படையாக அமையும். இங்கு நூற்கும் என்றால் நூலுக்கும் என்று பொருள். குடிதழீ கோலோச்சு மாநில மன்னன் அடிதழீ நிற்கும் உலகு. குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசின் அடிச்சுவட்டை நாளினமே போற்றி நிற்கும். இங்கு குடி என்றால் குடிமக்கள், தழீ என்றால் அணைத்து, அடிதழீ என்றால் அடிமை பொருந்தி இருந்து. இயல்புலி கோலோச்சு மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. நீதி வழுவாமல் ஒரு அரசு நாட்டில் இருக்குமேயானால் அது பருவ காலத்தில் தவறாமல் பெய்யும் மழையினால் வளமான விளைச்சல் கிடைப்பதற்கு ஒப்பானதாகும். இங்கு இயல்புலி என்றால் நூல்களில் கூறப்பட்டுள்ள இயல்பாக உள்ளவை. ஓச்சும் என்றால் செலுத்தும், பெயலும் என்றால் பருவகாலத்து மழையும், தொக்கு என்றால் ஒன்று கூடி. வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கோடாது எனின். ஒரு அரசுக்கு வெற்றி தருவது பகைவரை வீழ்த்தும் வேல் அல்ல, குடிமக்களை வாழ வைக்கும் செங்கோல், அதுவும் வளையாத செங்கோல். இங்கு கோடாது என்றால் கோணாமல், அதாவது வளையாத, அநீதி இழைக்காத. இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச்செயின். நீதி வழுவாமல் ஒரு அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும். இங்கு இறைகாக்கும் என்றால் மன்னவன் காப்பாற்றுவான், முறைகாக்கும் என்றால் செங்கோல் காக்கும், முட்டாச்செயின் என்றால் செங்கோலினை முறையாக முட்டாமல் செலுத்துவது. என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். ஆடம்பரமாகவும் ஆராய்ந்து நீதி வழங்காமலும் நடைபெறுகின்ற அரசு தாழ்ந்த நிலையடைந்து தானாகவே கெட்டொழிந்துவிடும். இங்கு என்பதத்தான் என்றால் எளிமையாக காணக்கூடியவன், ஓரா என்றால் ஆராய்ந்து, முறை செய்ய என்றால் நீதி வழங்காத, தன் பதத்தால் என்றால் தாழ்ந்த பழிப்பாவத்திலேயே. குடிப்புறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிமக்களை பாதுகாத்து துணை நிற்பதும், குற்றம் செய்தவர்கள் யாராயினும் தனக்கு இழுக்கு வரும் என்று கருதாமல் தண்டிப்பதும் அரசனுடைய கடமையாகும். புறம் காத்து என்றால் பிறர் துன்புறுத்தாமல் காப்பாற்றி, ஓம்பி என்றால் பேணி காத்து, கடிதல் என்றால் தண்டித்தல், வடு என்றால் பழி. கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். கொலை முதலிய கொடுமைகள் புரிவோரை ஒரு அரசு தண்டனைக்குள்ளாக்குவது பயிரின் செழிப்புக்காக களை எடுப்பது போன்றதாகும். இங்கு ஒருத்தல் என்றால் தண்டித்தல், பைங்கூழ் என்றால் பசுமையான பயிர், களைக்கட்டு என்றால் களையை நீக்குதல்.